வணக்கம். சேலத்தில் வரும் 29ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற உள்ள பொதுக்குழு பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு அல்ல, அதில் எடுக்கப்படக்கூடிய அனைத்து நடவடிக்கையும் செல்லாது என குறித்து தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளித்தோம். பாட்டாளி மக்கள் கட்சி முழுமையாக டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில்தான் செயல்படுகிறது. ஜி.கே. மணி கட்சி விரோத செயல்களில் ஈடுபட்டதாக அவருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. அவரின் பதிலை வைத்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் முடிவெடுப்பார் என பாட்டாளி மக்கள் கட்சியின் வழக்கறிஞர் பாலு தெரிவித்தார். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஜெயங்கொண்டத்தில் அரசு மதுபான கடை திறப்பதற்கு கட்டிடம் கட்டப்படுவதற்கான அதில் அரசு மதுபான கடை திறக்கக்கூடாது என பாமக வழக்கறிஞர் பாலு மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமியை சந்தித்து மனு அளித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜி.கே. மணி கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கையை மீறியிருக்கிறார் என்று அவருக்கு விளக்கம் கேட்டு கடந்த 18ஆம் தேதி நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறோம். அவருடைய பதில் இதுவரையில் வரவில்லை. அவர் கொடுக்கும் விளக்கம் ஏற்புடையதா என்பது குறித்து எங்களுடைய கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழு விவாதித்து உரிய நடவடிக்கை எடுக்கும். சேலத்தில் வரும் 29ஆம் தேதி நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெறுவதாக சொல்லப்படும் பொதுக்குழு பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு அல்ல. பொதுக்குழுவை கூட்டுவதற்கான அதிகாரம் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. எனவே அதை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த கூட்டத்தில் எடுக்கக்கூடிய எந்த முடிவும் பாட்டாளி மக்கள் கட்சியை கட்டுப்படுத்தாது. இதுபோன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு என்ற பெயரில் வந்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு தொடர்பாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கடிதம் அனுப்பியிருந்து இருக்கிறோம் என கூறினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அவசரப்படுறீங்க? நாங்கள் இப்போ தான் சமீபத்தில் தான் கொடுத்தோம். அதாவது ஜிகே மணி அவர்கள் கட்சி ஒழுங்கு நடவடிக்கை மீறி இருக்கிறார் என்று அவருக்கு வந்து ஒரு கட்சியினுடைய விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்கோம். அது வந்து கடந்த 18ஆம் தேதி அனுப்பியிருக்கிறோம். எனவே ஆமாம், ஒரு வார காலம் அவகாசம் இருக்கிறது, பொறுத்திருங்கள், இன்னும் அவசரம்லாம் பட வேண்டாம். அது அவருடைய பதில் இதுவரையில் வரவில்லை. அவர் என்ன பதில் சொல்லுகிறார், அவர் சொல்லக்கூடிய அந்த செய்திகள், அவர் கொடுக்கிற விளக்கங்கள் ஏற்புடையதா என்பது குறித்து எங்களுடைய கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கை குழு விவாதித்து உரிய நடவடிக்கை, உரிய முடிவை அறிவிக்கும். ஆக அவசரம். இது ஒரு புறம். வர 29ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு என்ற பெயரில் ஒரு பொதுக்குழு நடைபெறுவதாக ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டதை தொடர்ந்து இன்று மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்.
29ஆம் தேதி நடைபெறுவதாக சொல்லப்படும் சேலத்தில் அந்த பொதுக்குழு என்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு அல்ல. பொதுக்குழுவை கூட்டுவதற்கான அதிகாரம் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. எனவே அதை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுவாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த கூட்டத்தில் எடுக்கக்கூடிய எந்த முடிவும் பாட்டாளி மக்கள் கட்சியை கட்டுப்படுத்தாது. இதுபோன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு என்ற பெயரில் வந்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்பு தொடர்பாக இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாங்கள் இதற்கு முன்பாகவே அதற்கான ஒரு கடிதத்தை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பியிருக்கிறோம். அந்த நடவடிக்கையை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். எனவே 29ஆம் தேதி நடைபெறுவதாக சொல்லப்படக்கூடிய அந்த கூட்டம் என்பது அது பொதுக்குழு அல்ல, செயற்குழுவும் அல்ல. அதை கூட்டுவதற்கான அதிகாரம் அன்புமணியை தவிர வேறு யாருக்கும் அல்ல. நிறுவனரை பொறுத்தவரையில் அந்த பொதுக்குழுவில் செயற்குழுவில் கலந்து கொள்ளலாம், கலந்து கொண்டு அவருடைய ஆலோசனைகளை சொல்லலாம். அதுதான் கட்சியினுடைய விதி. அந்த அடிப்படையில் இதை கூட்டுவதற்கான அதிகாரம் என்பது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. எனவே 29ஆம் தேதி நடக்கக்கூடிய கூட்டத்தை நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு என்று சொல்வதே தவறு. அது அல்ல. தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையில் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவர் என்றும், கட்சியினுடைய தலைமை அலுவலகம் தற்பொழுது இருக்கக்கூடிய டி நகர் அலுவலகத்தில் இருக்கிறது என்பதையும், அதற்கான சின்னமும் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் 2 நீதிமன்றங்களில் வழக்கு தொடுத்தார்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இன்னொரு வழக்கு. இந்த 2 நீதிமன்றங்களுமே அவர்கள் தரப்பினுடைய நியாயத்தை அவர்கள் சொல்வதை நீங்கள் நிலைநிறுத்த வேண்டும் என்று சொன்னால் சிவில் நீதிமன்றத்தை நாடுங்கள் என்று நீதிமன்றங்கள் கொடுத்த ஆலோசனையை அவர்கள் இதுவரையில் செயல்படுத்தவில்லை. எனவே சிவில் நீதிமன்றத்திற்கு செல்லாமல் இதுபோன்று பொதுக்குழு, செயற்குழு என்றெல்லாம் இது போன்ற அறிவிப்புகள் வெளியிடுவது என்பது ஒரு கட்சிக்குள் குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய வேலைகள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் சட்டப்படி சந்திப்போம்.